வேளாங்கண்ணியில் இடியும் மின்னலும் பார்த்தா இந்த நிமிஷமே மழை வரும் போல் தோணுது. நம்ம குயிக்காக வீடியோ எடுத்துகிட்டு வீட்டை பார்க்க போயிடணும். நான் தான் அவசரம் அவசரமாக வீடியோ எடுக்கணும், பட் நீங்கள் மெதுவாக பார்க்கலாம். இப்போது வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலுக்கு போயிட்டு அப்படியே beach வரைக்கும் போயிட்டு வரலான்ட்டு நினைக்கிறேன். வாங்க. Dear friends, இது Sadik view. இப்போ நைட்டு 9:30 மணி ஆகிட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடக்க ஆரம்பிக்கிறேன். நைட்டு 9 மணிக்கெல்லாம் கோயில் மூடிடுவாங்க, அது தெரியும். இருந்தாலும் என்னால் அந்த டயத்துக்குள்ளே வர முடியல. இன்னொரு வழி இருக்குது. 9 மணிக்கு கோயில் மூடினாலும் அந்த முன்வாசலில் கொஞ்ச நேரம் பக்தர்களுக்காக திறந்து வைப்பாங்க. அல்லது வந்து கேட்டை மட்டும் சாத்திட்டு மாதா காட்சி தர மாதிரி ஏற்படுத்தி வைப்பாங்க. வாங்க பார்ப்போம் எந்த கண்டிஷனில் இருக்குன்ட்டு. மழை காற்று அடிக்குது, அப்படியும் மக்கள் யாரும் கலைஞ்சி போகிற மாதிரி இல்லை. எல்லாருமே மாதாவை பார்க்குற ஆர்வத்தில் கோயிலை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஆனால் இந்த கோயிலோட அந்த கீழ்கோயில் வாசல் வந்து மூடி இருக்கு. நிறைய பேர் இந்த கீழ்கோயில் வாசல் மூடி இருந்துச்சுன்னா கோயிலை மூடிட்டாங்கன்னு நினச்சிட்டு திரும்பி ரூமுக்கோ ஊருக்கோ போயிடுறாங்க. பட் அப்படி போகக்கூடாது. இன்னொரு வழி இருக்குது. பின்பக்கமாக, அதாவது கோயிலோட சைடு வழியாக போனால் அந்த மெயின் church வாசல் வந்துடலாம். அங்கே வந்து கோயில் மூடியும் கொஞ்ச நேரம் வந்து பக்தர்களுக்காக திறந்து வச்சுருப்பாங்க. அங்கே மாதாவை தரிசிக்கலாம். அந்த போகிறாங்க பாருங்கள், எல்லாம் இந்த போகிற வழி தான். கோயிலோட சைடில் போனோன்னா அந்த முன்வாசல் வந்துடும். அங்கே தான் மாதாவோட பீடம் இருக்குது. அங்கே ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா வந்து திறந்து வைப்பாங்க. அந்த வழியாக தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நல்லா மழை காற்று அடிக்குது, மின்னல் வேறு வெட்டிகிட்ருக்கு. எப்போ எந்த நிமிடமும் வந்து மழை வரும்னு நினைக்கிறேன். இப்போ மழை வந்துட்டால் ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா ஒதுங்கிக்கிறதுக்கு அங்கங்கே இடம் இருக்குது. கோயில் டிபார்ட்மெண்ட் வந்து பக்தர்களுக்காக பல இடத்துல வந்து மேலே வந்து இரும்பு சீட்டில், தகர சீட்டில் வந்து பந்தல் அமைச்சு வச்சுருக்காங்க. அதனால் மழைக்கும் பிரச்சனை இல்லை, வெயிலுக்கும் பிரச்சனை இல்லை வேளாங்கண்ணியை பொறுத்த வரைக்கும். என்னால் வீடியோ எடுக்க முடியாது, அதுக்காக தான் கொஞ்சம் வேகமாக போகிறேன்.
இதுதான் மாதாவோட பீடம் உள்ள இடம், மெயின் church. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டினது. இதுக்கு பிறகு தான் அந்த நம்ம ஆரம்பத்தில் பார்த்த அந்த மூடி இருக்கிறதா சொன்ன church கட்டினது. இது இந்த தெரிகிறது வந்து வியாகுல மாதா கோயில். அந்த பெரிய கோயிலுக்கு முன்வாசல்லே இருக்குது. அது மிக சின்னதாக இருக்கிறதுனால பெரும்பாலும் யாரும் அதை கவனிக்கிறதில்ல, மிஸ் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம beach ரோட்டில் போகிறோம். மழை வந்தால் என்ன, வெயில் அடித்தா என்ன, புயல் அடித்தா என்னன்னு மக்களை பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. மணி வந்து 9:30 ஆகிட்டு. 9:30 மணிக்கு வேளாங்கண்ணி உள்ள beach ரோட்டில் கூட்டத்தை பாருங்கள். இதே கிராமத்துலலாம் 7 மணிக்கு சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. வேளாங்கண்ணியை பொறுத்த வரைக்கும் எத்தனை மணி ஆனாலும் மக்கள் நடமாட்டம் இருந்து மணியே இருக்கும். இதுதான் வந்து அன்னை ஷாப்பிங் மால். இங்கே வந்து இந்த நம்ம ஃபேன்சி ஸ்டோர் இருக்குது. குறிப்பாக மாதாவோட சொரூபம், ஜபமாலை, அப்புறம் அந்த புனித பொருட்கள் அனைத்தும் கிடைக்கும். அப்புறம் ஃபாரின் குட்ஸு, எல்லா விதமான பொருட்களும் கிடைக்கும். இங்கே மெழுகுத்திரி. இந்த லைனில் தான் நமக்கு வந்து வேளாங்கண்ணியோட ஃபேமஸ்ஸு ஃபுட்டுன்னா வரவங்க யாரும் வாங்காமல் போகிறது வந்து போனதே கிடையாது. இது பொரி, கடலை, அப்புறம் ஹல்வா எல்லாம் போட்டு ஒரு பேக் பண்ணி கொடுப்பாங்க. எல்லா பக்தருமே போக்குள்ள அந்த அந்த பொரிக்கடலை வாங்கிட்டு போவாங்க. beach ஐ நோக்கி போயிட்டுருக்கோம். மக்களை பாருங்கள், மழைக்கு பயப்படுற மாதிரி தெரியல. இந்த நேரத்துலையும் குளிப்பாங்க, அது ஒரு பெரிய ஆச்சரியம். நம்ம வெளியூருக்கு போனால் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உள்ளூர்லேயே இருக்கிறதுனால கடல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. வெளியிலேருந்து வரவங்க எவ்வளோ ஆர்வமாக எத்தனை மணிக்கு கடலை நோக்கி போயிட்டுருக்காங்க பாருங்கள். இங்கே போகிற வழியிலேயே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. இப்போ வந்து நைட்டு சாப்பிட்ற டைங்கிறதுனால நிறையா பேர் hotel உள்ளே வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அவங்க சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு இடையில எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாரும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க பாதை வந்து சப்பரம் போகிற வழி, அதாவது அன்னையோட தேர் போகிற பாதை. beach ஓட ஒரு என்ட்ரன்ஸ் வரைக்கும் போகாமல் பாதியிலேயே கட் பண்ணி லெஃப்டில் திரும்பிடும் அந்த பாதை. அது போய் திரும்பவும் கோயிலுக்கு போய்டும் அந்த தேர். அந்த வழியில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இந்த இந்த தெரியுது பாருங்கள், 4 பாதையாக பிரியுது பாருங்கள். அதில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து தேர் திரும்பிடும். நம்ம நேராக போனால் beach வரும். இதே நம்ம வந்த வழியை பாருங்கள். கோயிலில் இந்த வழியாக வந்து லெஃப்ட் சைடில் திரும்பி திரும்பவும் போய் கோயிலுக்கு போய்டும். இப்போ நம்ம நேராக போனோம்னா beach.
இதுலேருந்து ரைட் சைடில் போனோன்னா ஆறு வரும், வேளாங்கண்ணி ஆறு. அந்த ஆற்றுக்கு வந்து பாலம் போட்டிருக்காங்க, இப்போ தான் சமீபத்தில் போட்டது. அந்த பாலத்தை கடந்து போனோன்னா பக்கத்து கிராமம் செருதூருன்ட்டு சொல்லுவாங்க. அந்த கிராமம் வந்து மீன் பிடிக்கிற ஊர். அது நம்ம இந்த மார்க்கெட்டில் வாங்குறத விட இன்னும் நிறையா வாங்கணும், விலை குறைவாக வாங்கணும்னு நினச்சோன்னா அந்த செருதூருக்கு போய் நம்ம வாங்கலாம். இந்த beach வந்துருச்சு. எவ்வளோ மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்காங்க பாருங்கள். மழை பெய்கிற ஒரு கண்டிஷன் நல்லா தெரியுது. தூறல் விழ ஆரம்பிச்சிட்டு அதை பற்றி யாருமே கேர் பண்ணுற மாதிரி இல்லை. அப்படியே மெய் மறந்து விளையாண்டுருக்காங்க. இந்த நேரத்தில் மழை பெஞ்சால் தான் மக்களுக்கு ஆபத்து. கோயில்கிட்ட இப்போ இருக்கும்போது மழை பெஞ்சுன்னா நம்ம ஒதுங்கிறதுக்கு இடம் இருந்துச்சு. இங்கே வந்து இடம் கிடையாது. ஏதாவது கடைங்களில் தான் போடணும். அது கொஞ்சம் சிரமத்துக்குரிய நிகழ்வு. இருந்தாலும் கவலை இல்லாமல் இருக்காங்க, இருக்கட்டும், அந்த சந்தோஷத்தை கெடுக்க வேண்டியதில்லை. இந்த பீச்சை பொறுத்த வரைக்கும் மெயின் வந்து இந்த மீன் கடைகள் தான். ஃப்ரெஷ்ஷாக மீன் வச்சுருப்பாங்க. நம்ம எந்த மீனை காட்டுறோமோ அதை எடுத்து உடனே ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. அது வெறுமனே மீன் திங்க முடியாது அப்படிங்கிறதுனால சைடிஷ் மாதிரி தோசை, புரோட்டா இந்த மாதிரி ஐட்டங்களும் இருக்கும். மீனுக்கு சைடிஷ் அது. சரி நண்பர்களே, உங்களுக்காக இதை விட நல்ல நல்ல வீடியோக்கள் போட காத்திருக்கிறேன். இணைந்திருங்கள், தொடர்ந்து பாருங்கள். எனது சேனலுக்கு உங்களை ஆதரவை எப்போதும் தாருங்கள். நன்றி.